காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி நாநூற்று முப்பத்தி எட்டு. ஆத்ம ஸ்ரேயசுக்கான பிரார்த்தனை. லௌகீகத்தில் நமக்கு எந்த பிரார்த்தனை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நமக்கு ஒரு குறையும் இல்லை. ஒன்றுக்காகவும் நாம் பிரார்த்திக்க வேண்டியதில்லை என்ற நிறைந்த நிலையை நாம் நிஜமாக அடைகிற வரை ஆத்ம ஸ்ரேயசுக்கானவற்றை பகவானிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தால் அப்படி பிரார்த்திப்பதே ஓர் நமக்கு ஓரளவு தாபசாந்தியாக இருக்கும். நம் ஆத்ம அபிவிருத்திக்கு எதெது தேவை என்று பகவானுக்கே தெரியும். நாம் கேட்காமலே அவன் கொடுப்பான் என்பதெல்லாம் வாஸ்தவமானாலும் கூட நம் குறைகளை அவனிடம் நாமே வாய்விட்டு சொல்லிக் கொள்வதில் நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கத்தான் செய்கிறது. இந்த ரீதியில் நாம் ஆத்ம ஸ்ரேயசுக்காக என்னென்னவற்றை பிரார்த்திக்க வேண்டும் என்பதை ஆச்சாரியால் ஷட்பதி முதல் ஸ்லோகத்தில் சொல்கிறார். சுப்பிரமணிய புஜங்கத்தில் நம் ஆச்சாரியால் செந்தில்நாதனுடைய பத்ர விபூதி மகிமையில் சகல வியாதிகளும் தீருவதை பற்றி சொல்லியிருக்கிறார். அங்கே ஆர்த்திக்காக கூட அவரே பக்தி பண்ணி காட்டுகிறார். கனகதாரா ஸ்தவத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே ஆச்சாரியால் அர்த்தார்த்தியின் வேண்டுதலை கூட ஒப்புக்கொள்கிற மாதிரி மகாலட்சுமியிடம் தத்யாத் திரவீணாம்புதாராம், மேகம் மழையை வர்ஷிக்கிற மாதிரி செல்வதாரையை கொட்டு என்று பிரார்த்திக்கிறார். ஆனால் இந்த ஷட்பதி ஸ்தோத்திரத்தில் ஆர்த்தனாகவும் அர்த்தார்த்தியாகவும் இல்லாமல் ஞானத்தை விரும்புகிற சாதகனாக ஜிஞ்ஞாசு எப்படி பிரார்த்தனை பண்ணுவானோ அப்படியே பண்ண சொல்லிக் கொடுக்கிறார்.